அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அவசர தேவைக்கான ஒரு ஆறு வரிகளுடைய ஒரு திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திக்ரு வந்து ஆசைப்பட்ட விஷயம் என்ன நம்ம தேவை எது இருந்தாலும் அது எல்லா தேவைகளும் நிறைவேற்றி கொடுக்கும். பிரச்சனைகள் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்தால் இந்த இதை பத்து வாட்டி ஓதிட்டு இந்த ஆறு திக்கரை இன்ஷால்லா நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நம்ம துவாக்கு ஆமீன்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் நீக்கி வைப்பான். முழு நம்பிக்கையோடு ஓதுவோம். இது அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமத்தை கொன்ற அழகிய ஒரு திக்ரு. இப்போ இந்த திக்ரு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அந்தல்லாஹு லா இலாஹா இல்லா அந்த ரப்புல் ஆலமீன். அந்தல்லாஹு லா இலாஹா இல்லா அந்த ரஹ்மானுர் ரஹீம். அந்தல்லாஹு லா இலாஹா இல்லா அந்த ஹலியுல் கபீர்.
இன்ஷால்லா இது சின்ன துவா தான்.
இந்த துவாவை ஒரு பத்து வாட்டி ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட ஒரு ஒரு வேளையிலையும் கூட நம்ம ஐ வேளை தொழுகையிலையும் ஒரு ஒரு பத்து பத்து வாட்டி எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஓதிட்டு நம்ம துவாவெல்லாம் அல்லாஹ்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் கண்டிப்பாக அல்லாஹ் துவாக்கெல்லாம் ஆமீன்னு சொல்லுவான். அல்லாஹ் வந்து எத்தனை நம்ம ஒரு ரெண்டு வாட்டி கேட்டோமா மூணாவது வாட்டி நம்ம கேட்பாங்களா அந்த துவாவைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான். அதுமாரி நம்ம அல்லாஹ்ட்ட திருப்பி திருப்பி கேட்போம். என்னுடைய அடியான் எவ்வளோ நம்பிக்கையோடு திருப்பி திருப்பி கேட்குறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கண்டிப்பாக எல்லாருடைய துவாவும் துவா கபலாக்கி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.